அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கணவன் என்றவன் பிறந்த உடனே நமக்கு வரல, மனைவி என்றவ பிறந்த உடனே வரல, பிள்ளைங்களும் நம்மளுக்கு பிறந்த உடனே வரல.
ஆமாம். ஆமாம்.
எல்லாமே நம்மளுடைய பயணத்தில் இடையில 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 வந்தது தான்.
ஆமாம்.
ஆனால் கணவன் மனைவி பிள்ளைங்க எல்லாம் ஒன்றா ஆயிட்டோம். இப்போது ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி இருக்கிறோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஒருத்தரை ஒருத்தரை விட்டு பிரிய முடியாமல் இருக்கிறோம். ஆனால் இந்த பிரிவு மரணம் பிரிச்சிடுமே
ஆமாம் சாமி, எனக்கு கணவர் இல்லை சாமி.
இல்லையா?
இல்லை, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு சாமி.
கணவனுக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாரு, பிள்ளைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாங்க, மனைவி நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாங்க.
ம். ஆமாம் சாமி. ஆமாம்.
இது வந்து ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி.
ஆமாம் சாமி.
எல்லாரும் சேர்றோம், எல்லாரும் சந்திக்கிறோம், எல்லாரும் பேசுகிறோம், எல்லாரும் பிரிஞ்சிடவும் போகிறோம். ஆனால் இந்த உடலை விட்டு உயிரும் பிரிய போகுது.
ஆமாம் சாமி.
இதுவும் ஒன்றும் கடைசி வரைக்கும் இருக்க போகிறதில்லை.
ம்.
ஆனால் பிரிஞ்சால் கூட நினைவுகள் உண்டாக்குறது இந்த ஒரு பாதை ஒண்டி தான்.
ஆமாம் சாமி. ஆ. ஆமாம் சாமி.
அந்த நினைவோடு பயணம் பண்ணுங்க.
சரி.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மானம் சாமி.
சாமி, திருவள்ளூர் மாவட்டம் மாகரல் கிராமத்துலேருந்து வரேன்.
ம் ம்
நான் வந்து இந்த ப ஐயாவை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தேன்.
ம்
அப்பவும் நான் உபதேசம் வாங்கலை.
ம்
என்னடா எல்லா ஆசிரமத்துக்கும் நம்ம போயிட்டு வந்தோம், ஆனால் இங்கே போக சொன்னவரே வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்தசாரதி சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்
அவர் ஒரு ஆன்மீகவாதி. அப்போ ஐயாவோட யூடியூப் போட்டு காட்டுறாரு, நீ யாருன்னு உனக்கு புரியணும் புரியணும் என்ன கேட்டுங்கிற, ஆனால் வந்து நீ இந்த இடத்துல போ, இவர் உனக்கு புரிய வைப்பார்.
ம் ம்.
ஆனால் பேரதிசயம் என்னன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்த உடனே ஐயாவை நான் முத முதல்ல பார்க்குறேன். அப்போ சொல்கிறாரு, ஐயா ஐயா ஆத்மாவோட காலில் விழுறேன், இப்போ தான் நீ வந்தியான்னு கேட்டார். எனக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு. என்னடா நம்மளுக்கும் அவருக்கு சம்மந்தமே இல்லை, புதுசாக வந்தோம் நம்ம, நம்மக்கிட்ட போய் இப்போ தான் வந்தேன்னு கேட்குறாரு, என்னன்னு ஒன்றும் புரியலையே ஆன்னு சொல்லிட்டு ஐயா சொன்னார். நானும் வந்து அவர் சொன்ன நான் அந்த சிந்தனையில் போயிட்டேன். எதுக்கு சொன்னார் ஐயா நம்ம இப்போ தான் வந்தியா இப்போ தான் வந்தியான்னு சொல்லி, நம்ம மேரேஜே வேணாம்னு சொல்லி நம்ம வந்து ஆன்மீகத்தில் போகணும்னு சொல்லி வீட்டு வீட்டில் போகணுன்னு வீட்டில் நம்ம சொல்லிட்டோமே, இப்போ தான் வந்தியான்னு கேட்குற ஒன்றும் புரியலையே ஆன்னு சொல்லி பழைய சிந்தனைலாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணின்னுக்கிறேன் நான். அப்போ வந்து சாமி நான் வந்து உபதேசம் வாங்கினேன் சாமின்னு சொன்னேன். அப்போ ஐயா சொல்கிறாரு, உபதேசமா? இது கடையில் விற்கிற பொருள் இல்லைப்பா, இது உபதேசம் வாங்கினேன்னா உனக்கு ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தால் நான் தரேன் உனக்கு ஆன்னு சொல்லிட்டார். ஐயா நானும் தான் பேசுகிறேன், அவ்வளோ கொடுத்தல. அப்போ வந்துட்டு எனக்கு வந்து இது சரி இந்த மாதம் நம்மளுக்கு ஐயா உபதேசம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, இன்னும் தெரில நான் சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். போனோடனே அந்த மாதமே வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை ஆகிடுது.
ஐசிஎஃப் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுறோம். அட்மிட் பண்ணி முடிஞ்சோடனே ஹார்ட்டு ரொம்ப வீக்காக இருக்குது உங்கள் அம்மாவுக்கு, இப்படி கிரிட்டிக்கலாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல யோசனை பண்ணுறேன், ஐயா இந்த வேலை தான் நம்மளுக்கு சொன்னாரா? அட்மிட் பண்ணி பதினஞ்சு நாளில் வந்து அம்மா வந்து இறந்துட்டாங்க. அப்போ நினைக்கிறேன், ஐயா இந்த வேலை தான் நம்மளுக்கு சொன்னாரா, அதுதான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரான்னு. உண்மையாக நடந்ததுங்க, இது சத்தியமான உண்மை. அப்போ வந்துட்டு சரி நீ தான் வந்து அம்மாவுக்கு எல்லாம் செய்யணும் ஆன்னு சொல்கிறாங்க ஊரில். அப்போது நான் நினைக்கிறேன், நம்ம இதெல்லாம் செய்யணுமா, ஏன் செய்யணும் ஏன் செய்யணும் ஆன்னு ஒரு கேள்வி இருக்குது. சரி மக்கள் எல்லாம் சொல்ல சொல்ல நம்ம செஞ்சு தான் ஆகணும், வேறு வெயிலில் உறவு முறைகள்னு சொல்லி அந்த பணி அந்த உடைய இது என்னவோ அம்மாவுக்கு செய்ய வேண்டியது என்னவோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சு, அப்போ வந்து அவங்க இறந்த பிறகு வந்து பட்டினத்தார் பாடல் பாடி தான் அந்த இதெல்லாம் செஞ்சோம். அது எப்படி வந்தது எதுக்கு வந்தது எனக்கு தெரியுது இது வரைக்குமே. ஆனால் யாரோ செய்ய சொல்கிறாங்க நம்ம செய்கிறோம்னு சொல்லி செஞ்சோம். அதுக்கப்புறம் தான் முதல் உபதேசம் கூப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு போகிறோம். மூணு மாதம் பொறுத்து ஐயா பாடம் வாங்க வாங்கிக்கலாம் போன்ட்டார். வா வாங்கிக்கலாம்னு சொல்லி முதல் உபதேசம் வாங்கி பண்ணணும். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் அழுதாவோ ஒருத்தர் சிரிச்சாரோ அவங்க கூட சேர்ந்து சிரிக்கிற ஆள் அழுகிற ஆளுன்னு. அதாவது வந்து நான் பண்ணாத ரவுடித்தனமே கிடையாது.
ம்
கொஞ்ச நாள் வந்து பிராட்வேல இருந்தேன், கொஞ்ச நாள் வந்து மப்சூரில் கிராமத்துக்கு போயிட்டேன். அப்போ வந்து அப்போ எனக்கு வந்து எனக்குள்ள ஒரு மாற்றம் அந்த பாடம் வந்து பண்ணிச்சு. என்ன மாற்றம், நம்ம பொய் சொன்னோம்னா பொய் சொல்லுவோம் தாராளமாக, பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கலாம்னு. ஆனால் அந்த பாடம் முதல் பாடம் வாங்கினோடனே, ஓ இப்படியும் ஒரு வாழ்க்கை இருக்குது, இந்த வாழ்க்கை வந்து நம்ம ஐயா இதுக்கு முன்னாடி நான் எத்தனை ஆசிரமம் போயிருக்கேன், அந்த ஆசிரமம் இல்லாமல் சொல்லி கொடுக்காத ஒரு பாடத்தை ஐயா சொல்லி கொடுத்தது வந்து எனக்குள்ளே வந்து ஐயா வந்து உண்மையாக சொன்னார். நினைப்போடு அந்த பாடம் பண்ண பாட பாடம் அஞ்சு பாடம் வாங்கியிருக்கேன் ஐயா. ஆனால் எங்கள் ஒருத்தர் வந்து தப்பு பண்ணால் கூட எங்கள் ஆஃபீஸில் கூட சொல்லுவேன், தப்பு பண்ணால் தப்பு தப்பு தாங்க யார் பண்ணாலும் ஆன்னு சொல்லி. எங்கள் அளவு ஏடிஎஸ் சொல்லுவார், நீங்கள் கரெக்டாக பேசுகிறீங்க எப்படிங்கன்னு. நம்ம வந்து இந்த பாடம் வாங்கி நீங்கள் சொல்லக்கூடாது, ஏதோ எனக்கு சொல்லி கொடுத்தாரு ஒரு குரு, அது வழி நான் நடந்துன்னு இருக்கேன் ஐயான்னு சொல்லி. அப்போது அந்த பாடம் வந்து ஒரு மனுஷனை வந்து மாற்றம் பண்ணுன்னு சொல்லி ஐயா சொன்னாருன்றதுக்காக இல்லை, ஆனால் பண்ணும், இது சத்தியமான உண்மைன்றது எனக்குள்ளே உணர்ந்துருக்கேன் ஐயா. அது எந்த வித மாற்றமும் இல்லை.
சூப்பர் சூப்பர்.
மாற்றமே இல்லை சாமி.
அப்புறம் ஒரு கேள்வி ஐயா, இப்போது நவக்கோள்களும் நவ துவாரங்களும்னு சொல்கிறாங்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குதுங்களா?
ம் எதுக்கும்
நவக்கோள்களுக்கும் நவ துவாரங்களுக்கும்.
அதாவது பொதுவாக சொல்லலாம் சாமி, அந்த மாதிரி நவ துவாரத்துக்கும் ஐயாவை சொல்லியிருக்காரு.
ம் ம்
வெளியே இருக்கிற அந்த அண்ட சராசரத்தில் இருக்கிற எல்லா பொருளும் இந்த பிண்டத்துலையும் இருக்குது அப்படின்னு.
ம்
அதுக்கு அடையாளமாக இருக்கிறது இந்த நவ துவாரங்கள்.
ம்
சாட்சியாக இருக்குது. அப்போது இதை வந்து நம்ம ஆராய்ச்சியும் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து பெரிய விஷயம். இதை ஆராய்ச்சி பண்ணி அதான் ஆக போதானா இல்லை, ஆராய்ச்சி ஆக போகிறதும் இல்லை. ஆனால் இந்த நவதுவாரமும் வச்சு போட்டு மூச்சு காற்று மட்டும் வெளியே போகாமல் அதோட ரகசியத்தை மட்டும் புரிஞ்சுக்கப்பான்றார் ஐயா. ஒரு பானைக்குள்ளே ஒரு ஓட்டை போட்டு தண்ணி ஃபுல்லாக பிடிச்சிட்டு ஓட்டை இல்லைன்னா அப்படியே நிற்க போகுது. ஆனால் ஒம்பது ஓட்டை போட்டுட்டு தண்ணியும் போகலன்னா அது எவ்வளோ பெரிய அதிசயம். அப்போ இந்த அதிசயத்துக்கான ஒரு பொருள் உள்ளே இருக்குதுப்பா, அதை நீ புரிஞ்சுக்கோ, இந்த வெளியே ஓட்டைகளை பார்த்து நிற்காத அப்படின்றாரு. அப்போ அந்த அதிசயம் என்ன அப்படின்னா அதுதான் மூச்சு காற்று. வெறும் காற்று போனால் வெளியே போ வெளியே போச்சுன்னா போனது தான், திரும்பி வரப்போகிறதே கிடையாது. ஆனால் உள்ள ஒரு காற்று உக்காஞ்சிக்கின்னு வெளியே இருக்கிற போ இயக்கத்தை இயக்கின்னு உள்ளே வலிக்குது. மூச்சு வெளியே தான் இருக்குதா அப்படின்னா காற்று மட்டும்தான் வெளியே இருக்குது, பிராணன் உள்ளே இருக்குது. அப்போ எப்போ வந்து பிராணன் அப்படின்னா அம்மா கருவறையிலேருந்து நம்ம வெளியே வந்து விழுந்து முதல் சுவாசம் எப்போ உள் சுவாசிச்சோமோ அப்போ போனால் அந்த பிராணன் அது உள்ளே போய் உக்காந்துக்கின்னு வெளியே இருக்கிற பிராணனை உள்ளே வாங்கி விட்டுன்னு இருக்கு. இந்த உள்ளகிற பிராணன் வெளியே போச்சுன்னா வெளியே பிராணன் இருந்தாலும் இந்த உடல் நிலைக்காது, அதால் சுவாசிக்கவும் முடியாது. வெளியே போன காற்று போனது தான். அப்போ வெளியே இருக்கிற காற்றை உள்ளே இழுக்கிறதுக்கே ஒரு பொருள் வேணும். அந்த பொருள் என்னது? பிராணன். அந்த பிராணனுக்கு காரணமான பொருள் எது? ஆன்மா. அந்த ஆன்மான்றது உள்ளே வரலன்னா காத்தா தான் உள்ளே வந்தது, வேற எந்த வடிவத்திலும் உள்ளே வரல. காத்தா உள்ளே வந்த ஒரு பொருள் மூணு பொருளாக பிரிஞ்சு இந்த உடலை இயக்கிக்கின்னு இந்த உலகத்துக்கும் ஒரு சாட்சியாக நிற்குது. அப்போ இந்த உடலை இயங்கத்துக்கு இந்த ஒன்பது வாசல் வேணும். நீ இயங்கத்துக்கு எது வேணும்? ஒரே ஒரு பொருள், அது எதுன்னு சொன்னா அது பிராணன். அந்த பிராணனை எங்க கொண்டு போகணுமோ அங்க கொண்டு போய் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல போய் சேர்த்துட்டோம்னு சொன்னா இந்த ஒன்பது வாசலும் அடைஞ்சிரும். ஒன்பது வாசலும் அடைஞ்சா என்ன ஆகும்? நவகிரகத்துக்கே நமக்கும் வேலை இல்லை. அது வரைக்கும் அது என்னெல்லாம் சீல்முசம் பண்ணுதோ அது எல்லாத்தையும் இந்த உடம்பும் பாதிக்கும். அப்போ நவகிரகத்தை கோயிலை சுத்தத்தை விட்டு போட்டு இந்த நவ வாசலையும் அடைக்கிறதுக்கான வழியை உனக்கு தெரிஞ்சதுன்னா நவகோளில் இருந்திருக்கிற துன்பம் உனக்கு வராது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் இருக்கிற எந்த துன்பமும் உன்னை ஒண்ணுமே பண்ணாது. அப்போ எந்த ஜோசியமும் வேலை செய்யாது, எந்த ஜாதகமும் வேலை செய்யாது. காரணம் என்ன? நவதுவாரமும் அடைஞ்சி பத்தாவது வாசலை தேடி உன் பயணம் பட்டுட்டேன்னு சொன்னால் இந்த உலகத்துக்கும் உனக்குமே ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். அந்த வாழ்க்கை தான் எந்த வாழ்க்கை? ஞான வாழ்க்கை. அப்படி நாம் போகக்கூடிய வழின்னு ஒன்று தெரிஞ்சால் அந்த வழியில் பயணம் பண்ணணும். அதுதான் ஐயா சொல்லி கொடுக்குற அந்த பாதை. உங்களுக்கு இந்த தெளிவு வந்ததுக்கான காரணம் என்ன? அந்த வழியில் பயணம் பண்ணுறோம், இன்னும் முடிவு அடையலை. ஆனால் பயணம் பண்ணக்கூடிய நமக்கு இவ்வளவு தெளிவு வருதுன்னு சொன்னால் முடிவான நிலையில என்னவா இருக்கும்? கற்பனை செய்ய முடியாத அந்த பேரின்பத்தை நம்மளால் இந்த ஊன் உடலுக்குள்ளவே அடைக்கும் அடைய முடியும். அதுக்கு கா அதுக்கு சாட்சியாக இருக்க போகிறது எது? இந்த நவ துவாரங்கள் தான். இது வெளியில் இருக்கிற வரைக்கும் உலகத்துக்கும் நமக்கும் கனெக்ஷன் வரும். இது ஒரு ஆண்டனா மாதிரி நமக்கு அதுக்கும் தொடர்பாக இருக்கும். ஆனால் பாடத்தினால நீ சிறப்பான நிலையை இந்த நவதுவாரமாக அடைஞ்ச உடனே உலக இயக்கத்துக்கும் நமக்குமான உறவு க தொடர்பு அருந்து போகுது. அப்போது இறைவனுக்கும் நமக்குமான தொடர்பு மட்டுமே இருக்கும். இந்த உலகத்தை நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சாமி. சரிங்களா? அப்போது இதை படைச்சதுக்கான காரணம் இந்த உலகத்துக்கும் மனுஷனுக்கான தொடர்புக்கான காரணம். போகிறதுக்குள்ள அந்த தொடர்பை கட் பண்ணின்னு இறைவனுக்கும் நமக்கும் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு தான் இது நமக்குள்ள சாமர்த்தியம். அதுக்காக தான் ஐயா பாடம் கொடுத்துருக்காரு. சரிங்களா? அதை தொடர்ந்து பண்ணால் இறைவனும் நம்மளும் சம்மந்தப்பட்டுட்டோம்னு சொன்னால் இது விலகி நிற்கும். திருமூலர் ஒரு பாடலில் சொல்லுவார், மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம், பரத்தில் பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம்னுவாரு. உன்னை பார்க்கும்போது ஒரு பொருள் மறையும்பா. நீ யானைன்னு பார்த்தனா மரம் மறைஞ்சிரும், மரம்னு பார்த்தனா யானை மறைஞ்சிரும். அப்போ இறைவன்ற பார்த்தனா உலகம் மறைஞ்சிரும், உலகம்னு பார்த்தனா இறைவன் அதுக்குள்ள போய் மறைஞ்சிருவான். அப்போ எதை பார்க்க போறோன்றது தான் விஷயம். ஐயா எதை பார்க்க சொன்னாரு? உலகத்தை பார்க்காத உன்னை பாருன்றாரு. அப்போ உலகத்தை மறந்துடு, நீ தான் உண்மை பொருள், உன்னை நோக்கியே நீ பாரு, அதுக்காக தான் நான் பாடம் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அப்போ இந்த உடல்ன்றதே நான் இல்லை, அதுக்குள்ள உயிரா ஒரு பொருள் இருக்குது, அதுதான் நான். அந்த உயிரை உரம் கொடுத்து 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 அழியக்கூடிய இந்த பொருளை அழியாத ஒரு பொருளாக மாற்றணும். ஒரு பானை, ஒரு குழவன் ஒரு பானையை செய்கிறான், ஒரு மண்பாண்டம் அழகாக செஞ்சுட்டான், அழகாக செஞ்சுட்டு அப்படியே வச்சிட்டான்னா தண்ணி போட்டோன்னா அது கரைஞ்சிரும், கரைஞ்சிரும். அது உலக பிறப்பு, எல்லாரும் அப்படிதான் செத்து போறான். அதை சொல்றதுக்கு முன்னாடியே செத்து போயிடுறான். ஆனா யோகம் என்ன பண்ணுதுன்னா, அழகா ஒரு மண்பாண்டம் செஞ்சு அதை நெருப்புல எடுத்துன்னு போய் போட்டுட்டு அது என்னைக்குமே அழியாத ஒரு பொருளா மாத்திடுறா அப்படின்றாரு. யோகன்றது அதுதான். அப்போ அழியாத ஒரு பொருளா மாத்தினா உனக்கு பிறவியே கிடையாது, நீ பிறக்க போறதே இல்லை. சாவதை நினைச்சு நீ ஏன் கவலைப்பட போற? பிறந்ததெல்லாம் சாகணும், அதான் இந்த உலகத்தோட நியதி. ஆனால் பிறந்ததெல்லாம் போறதுக்கும் வழி உண்டு. எப்போ குழவன் மண்பாண்டியை சொல்ற மாதிரி, மண்பாண்டத்தை சொல்ற மாதிரி இந்த ஊன் உடல் இருக்கும்போதே உன் ஆன்மாவை பக்குவப்படு படுத்தி உன் மனசை சுட்டு அந்த ஆன்மாவை கூட ஐக்கியப்படுத்திட்டேன்னு சொன்னா உனக்கும் கூட பிறவி இல்லை, இன்னொரு தாய் வயிறு உனக்கு கிடைக்காது. இந்த உயிருக்காக இன்னொரு உடலை இறைவன் ஏற்படுத்தவே மாட்டான். ஏன்னா இறைவனோட நானும் கலந்துருவேன். புரியுதுங்களா? அப்போ மனுஷனா பிறந்தவனுக்கு தான் இந்த ஒன்பது துவாரம். இறைவன் அடைவன் போறவனுக்கு இந்த ஒன்பது துவாரம் கணக்கு இல்லை. பத்தாவது வாசல் தேடி பரபிரம்மத்தை நோக்கி நான் பயணம் பண்ணணும். புரியுதுங்களா? அதுக்கு தான் இங்கே வேலை.